ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ இந்த வீடியோவில் என்ன காமிக்க போகிறோன்னா, W P C door வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். ஒரு சர்வீஸ் பாத் மாதிரி வருது. அது வந்து கார்பெண்டரில் வந்து இது மாதிரி ஒரு மூணு டோரு ஃபிட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு டோர் காமிக்கிறேன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து எல்லாம் ஃபிட் பண்ணிவிடுவாங்க. சைடில் வந்து இதுக்கு வந்து ஒரு ஸ்க்ரூ வந்து போடுவாங்க. அதை வந்து நம்ம ஃபைனலாக வந்து பெயிண்ட்டு பண்ணி அதை வந்து லப்பம் பார்த்து மறைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த விஷயம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அது பெயிண்ட் பண்ணனால அந்த ஃப்ரேம்க்கு அந்த ஃப்ரேம்க்கு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர் கொடுத்தோம், லைட்டு மஞ்சள். இது நம்ம பண்ண வேண்டிய வேலை. அவங்க பண்ணும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த ஹோல், இந்த லேட்ச் வந்து ப்ராப்பராக அது வந்து ஸ்மூத்தாக இந்த மாதிரி ஸ்மூத்தாக போதான்னு சொல்லி பார்க்க சொல்லுங்கள். ஹேண்டில் உங்களுக்கு பிடிச்ச ஹேண்டில் வந்து போட்டுக்க சொல்லுங்கள். அப்புறம் இதுக்கு உள்ளே போய் காமிக்கிறேன். ஆ உள்ளே பாருங்கள், இந்த மாதிரி அந்த W P C door வந்து பேக்கேஜிங் மெட்டீரியல் வந்து அதை போட்டு சுத்தமாக இந்த மாதிரி வந்து பேக் பண்ணி வந்திருக்கும். இந்த ஒரு டோரில் வந்து இந்த மாதிரி கலட்டாமல் போயிட்டாங்க. அப்புறம் இந்த ஸ்க்ரூ வாண்டை கூட அது வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து ஒட்டிகிட்டு இருக்கும். அது வந்து அதை வந்து பிசிறு தட்டாமல் அப்படியே வந்து எடுக்கணும். ஸோ W P C door போடும்போது அந்த கார்பெண்டர்கிட்ட ப்ராப்பராக வந்து சொல்லிவிட்டு இதெல்லாம் வந்து நீட்டாக என்ஷூர் பண்ணிவிட்டு போக சொல்லணும். எல்லாம் முடிச்சுட்டு போன மாதிரி போயிடுவாங்க. அப்புறம் நம்ம இதை வந்து கழட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கணும். அது ஒன்று. அப்புறம் இந்த ஸ்க்ரூஸ் கூட இங்கே இந்த கைப்பிடிக்கு போடுற ஸ்க்ரூஸ் கூட எஸ்எஸ் ஸ்க்ரூஸ் வருது. அதை போட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்ச நாள் நீடிச்சு நிற்கும். ஸோ அது ஒரு சின்ன டிப்பு வியூவர்ஸ். இதாங்க. Okay, thank you, bye.